தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? பெற்ற தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? அந்த மிகுந்த ஸ்ரீ ஏ ஏ அந்த மிகுந்த ஸ்ரீ அம்பலவாணரே, அந்த மிகுந்த ஸ்ரீ அம்பலவாணரே, அந்த மிகுந்த ஸ்ரீ அம்பலவாணரே, அருமையுடனே பெற்று பெருமையுடன் வளர்த்த அந்த மிகுந்த ஸ்ரீ அம்பலவாணரே, அருமையுடனே பெற்று பெருமையுடன் வளர்த்த, அருமையுடனே பெற்று பெருமையுடன் வளர்த்த தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கெந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? கல்லால் ஒருவர் அடிக்க, கல்லால் ஒருவர் அடிக்க, உடல் சிலிர்க்க, கல்லால் ஒருவர் அடிக்க, உடல் சிலிர்க்க, காலினில் செருப்பால் ஒரு வேடம் வந்தே உதைக்க, கல்லால் ஒருவர் அடிக்க, உடல் சிலிர்க்க, காலினில் செருப்பால் ஒரு வேடம் வந்தே உதைக்க, வில்லால் ஒருவன் அடிக்க, வில்லா ஒருவன் அடிக்க, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, வீதி மதுரை மாறன் ஆ ஆ வீதி மதுரை மாறன் பிரம்பால் அடிக்க, வீதி மதுரை மாறன் பிரம்பால் அடிக்க, அந்த வேலை யாரை எண்ணீரோ? வீதி மதுரை மாறன் பிரம்பால் அடிக்க, அந்த வேலை யாரை எண்ணீரோ? அந்த வேலை யாரை எண்ணீரோ? தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிருந்த தாழெல்லாம் வருமோ ஐயா? பெற்ற தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? வருமோ ஐயா? வருமோ ஐயா?